அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகம் சார்பில் பல்வேறு பகுதிகளில் கழக நிர்வாகிகளின் ஆலோசனைக் கூட்டங்கள் நடைபெற்றன. இதில் ஏராளமான நிர்வாகிகள் கலந்து கொண்டு கழக பணிகள் குறித்து ஆலோசனை நடத்தினர். பெரம்பலூர் மாவட்ட கழகம் சார்பில் கழக நிர்வாகிகள் ஆலோசனைக் கூட்டம் அம்மாவட்ட கழக செயலாளர் திரு எஸ் கார்த்திகேயன் தலைமையில் நடைபெற்றது. இக்கூட்டத்திற்கு கழக பொருளாளர் திரு எம் ரங்கசாமி, கழக அமைப்புச் செயலாளர் திரு ஆர் மனோகரன், பண்ணை வயல் திரு சு பாஸ்கர், திருமதி சாருபாலா தொண்டைமான் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு ஆலோசனை வழங்கினர். கூட்டத்தில் பேசிய திரு எம் ரங்கசாமி, தேர்தலை கண்டு அஞ்சாத இயக்கம் அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகம்தான் என தெரிவித்தார்.
எல்லா கட்சிகளிலிருந்தும் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்திற்கு பல்லாயிரக்கணக்கானவர்கள் வந்து கொண்டே இருக்கிறார்கள். அதனால தான் இன்றைக்கி வந்து இதுவரையிலும் ஒரு 1.5 கோடி பேர் உறுப்பினர் சேர்ந்துட்டோம். இன்னும் ஒரு 2 மாதத்துக்குள்ள 2.25 கோடி பேர் உறுப்பினர்ங்கிறது எங்களுடைய இலக்கு. நிச்சயமாக அந்த இலக்கை நாங்கள் எட்டி விடுவோம். ஆண்ட கட்சியும் ஆளுகின்ற கட்சியும் அந்த தேர்தலை எதிர்கொள்ள முடியாமல் அவங்க பயப்படுறாங்கன்னு சொன்னாவே அது எதனாலங்கிறது உங்களுக்கே தெரியும். அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் கண்டிப்பாக அங்கே வெற்றி பெறுங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். அதனால தான் இன்றைக்கி திமுக அந்த தேர்தலை கண்டு அஞ்சி மறைமுகமாக ஒரு வழக்கு தொடுத்து அந்த நிறுத்தியிருக்காங்க. அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் தனித்து நாடாளுமன்ற தேர்தலை சந்திப்பதற்கு எல்லா வகையிலும் பலமாக வலுவாக இருக்கிறது. எங்களுக்கு கூட்டணிக்கு அவசியமே இல்லை. ஆனாலும் கூட்டணி வந்தால், ஒத்த கருத்துடையவர்கள் வந்தால் அவர்களோடு சேர்ந்து செயல்படுவதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம் என்பதை தான் தெளிவாக குறிப்பிட்டு சொல்லுகிறார்.
தஞ்சாவூர் தெற்கு மாவட்ட கழகம் சார்பில் எம்ஜிஆரின் 102வது பிறந்தநாள் விழா பொதுக்கூட்டம் பேராவூரணி வேதாந்தா திடலில் தஞ்சை தெற்கு மாவட்ட கழக செயலாளர் திரு மா சேகர் தலைமையில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் கழக அமைப்புச் செயலாளர்கள் திரு சு பாஸ்கர், திரு ஆர் தொண்டைமான், கழக அம்மா பேரவை துணைச் செயலாளர் திரு STS செல்வம், ஒன்றிய கழக செயலாளர்கள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். அரியலூர் மாவட்ட கழகம் சார்பில் கழக நிர்வாகிகள் ஆலோசனைக் கூட்டம் மாவட்ட கழக செயலாளர் திரு துரை மணிவேல் தலைமையில் நடைபெற்றது. இக்கூட்டத்திற்கு கழக பொருளாளர் திரு எம் ரெங்கசாமி, கழக அமைப்புச் செயலாளர்கள் திரு ஆர் மனோகரன், பாலை அமர்மூர்த்தி மற்றும் கடலூர் கிழக்கு மாவட்ட செயலாளர் பாலமுருகன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு ஆலோசனை வழங்கினர்.